ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உனதாள் சேர ஒட்டார் ஐவர் செய்வதன் யான் சென்று தேவருய்ய சோரனிட்டூரனை சூரனை காருடல் சோரிகக்க கூற கட்டாரியிட்டோர் இமைப்போதினில் கொன்றவனே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தை குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. பெரும்பைம்புனத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய்யன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனிப்பரமானந்தம் தித்தித்து அறிந்ததன்றே கரும்பும் துவர்த்துச் செந்தேனும் புளித்தர கைத்ததுவே.